தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கருணாநிதி நினைவாக வெளியிடப்பட்ட நூறு ரூபாய் நாணயத்தை சென்னை அறிவாலயத்தில் பத்தாயிரம் ரூபாய் செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல்வேறு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில், வெளிநாடுகளில் நம்முடைய தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை தொடர்ந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இந்தியாவில் இப்படிப்பட்ட விழா எந்த தலைவருக்கும் நடந்தது கிடையாது. இவ்வளவு சிறப்பான விழாக்களை நடத்துனதுன்னு சொல்கிற அளவுக்கு நாம் நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, தலைவர் கலைஞர் பெயரால் கிண்டியில் உயர் சிறப்பு மருத்துவமனை, மதுரையில் பிரம்மாண்ட நூலகம், கிளாம்பாக்கத்தில் அனைத்து வசதிகளும் கொண்ட பேருந்து முனையம் போன்ற எத்தனையோ பயனுள்ள அமைப்புகளை தலைவர் கலைஞர் பெயரால் ஏற்படுத்தியிருக்கோம். தம்பி உதயநிதி சொன்னது மாதிரி ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய அளவிற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுவும் கலைஞர் பெயரால் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி தான் நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி, நாணய வெளியீடு விழா. நாணயம் அறிவாலயத்தில் வந்தாச்சு. யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் நூறு ரூபா நாணயம் தான், ஆனால் அதனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய். மதிப்பே கிடையாது. யார் வேண்டுமானாலும் சென்று பத்தாயிரம் கொடுத்து அறிவாலயத்தில் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்று காந்தி அவர்கள் நேற்று முடிந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னார். அவர் என்ன ஒரு லட்சம், நான் பத்து லட்சம் கூட கொடுத்து வாங்கி வரேன்.